இந்த வண்டி எடுத்து ஓட்டி பார்க்கணுமா? ஒரு ரவுண்ட் ஓட்டணுமா?
தாராளமாக ஓட்டி பார்த்துட்டு வாங்க சார்.
பஸ்ஸு பேட்டரி மாற்றணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ இந்த சிடிஜியோட பேட்டரி மாற்றிருக்கேன். என்ன பைக் சார் இது? கொமாக்கினே இருக்கா? சீக்கிரம் ஓட்டானுங்க.
கண்டிப்பாக
பஸ் ஒரு காலத்து எப்படி இந்த 10 வோல்ட் ஸ்டெபிலைசர் போட்டு சீட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி அவங்க போட்டு உடச்சி வெளிப்படுத்துறேன் நான். அது மாதிரி இது ஒரு நாள் வெளிப்படுத்துகிற காலம் வரும். அப்போ பெரிய பெரிய ஜாம் வாங்கலாம், நீங்களாம் அழிஞ்சே போவீங்க. ஸோ நான் ஃபைனலாக பார்த்தா இந்த 60 வோல்ட்டு 30 Ah battery பார்த்தா 31,800, 32,000 சொன்னாங்க.
வாரண்டி பீரியட் முடிஞ்சு போட்டு கொடுத்துருக்கோம். எந்த கஸ்டமருமே எங்களுக்கு பேட் ஃபீட்பேக் வந்ததே இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் இன்னைக்கு சொல்கிறாங்க.
நான் நல்லா இருக்கிறேன் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க.
நல்லா இருந்தா தான் சொல்லுவேன். கேட்டிங்களா?
ஆ கழட்டிட்டோம் சார்.
கேட்டுட்டீங்க. ஓகே.
கழட்டிட்டு இருக்கோம் சார்.
ஆமாம், காட்டு தூக்குங்க பார்ப்போம். komaki battery எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்து பார்த்து. இந்த பேட்டரி சொல்ல போட்டிருக்காங்க. இவ்வளோதான் சார் பேட்டரி. இதையும் கட்டிடுவோமா?
ஆ கழட்டிடுவோம் சார்.
கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என்ன பேட்டரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கட்டுறேன். ஒரு தடவை வந்து என்ன பண்ண ஏஹெச் தெரியலன்னு சொல்லி மாட்டி விட்டாரு.
ஓகே
72 ஓட்டு 60 ஓட்டு மாற்றிட்டு போனார் அவரே கொமாக்கி.
ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் தான் கை வைக்கிறீங்க.
ம்.
வண்டி சர்வீஸ் சென்டர் கூட போய் குளிச்சது கூட கிடையாது. மழையில கூட குளிப்பாட்ட விட மாட்டேன் நான். பார்த்து பார்த்து வச்சுப்பேன் இந்த வண்டியை. ஸோ முடிஞ்சால் சாரோட ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு ஒரு நீட்டாக ஒரு விஷயம் பண்ணி விடலாம். கரெக்டாக இருக்கும் பட்சத்தில். ட்ரான்ஸ்ஃபார்ம் பேட்டரி ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் ஆன் பண்ணுறேன் பாருங்கள் சார். பாருங்கள் சார், அப்படியே இருக்கு பாருங்கள் சார் பேட்டரி. புரியுதா சார்? 3 பாயிண்ட் இருக்கு பாருங்கள். எப்போ ஆன் பண்ணாலும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார்.
ஓகே.
நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லைங்க சார். அதனால் கரெக்டாக இருக்குது சார். கரெக்டாக இருக்குது சார். அவ்வளோதான் சார். பாருங்க சார். இல்லை சார், எந்த உப்பல குப்பல எதுவுமே இல்லை பாருங்க சார்.
ம்.
நீட்டாக இருக்கும். எவ்வளோ மழை, எவ்வளோ அடி அடி அடின்னு அடிச்சாச்சு. அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது பொறுத்து இருக்குது சார். இத்தனைக்கு பிரேக்கரே கிடையாது சார். பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க சார் திருட்டு பசங்க வந்து.
ஆ.
அவ்வளோ கேவலமான சர்வீஸ் பண்ணுறாங்க சார். பாருங்க சார், பிரேக்கர் இல்லை பாருங்க சார்.
Okay okay.
ஆ, இப்படி கூடமா இருப்பானுங்க. நான் ஊரில் எல்லா இடத்தையும் வந்து பண்ணிட்டு போயிட்டானுங்க.
ஆ.
பக்கத்தில் யோகிராம் ஆசிரமம் இருக்குது சார். அங்கே போயிட்டு நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சூப்பராக இருக்கும்.
சரி.
அங்கே சாப்பிடுவோம். அடிக்கடி சொல்லுவேன், என்ன சார் இந்த வண்டியில என்ன இருக்குது? பேட்ரி இருக்குது, கண்ட்ரோல் யூனிட் இருக்குது, மோட்டர் இருக்குது. இதுக்கு ஏன்னா 1.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்க, நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்னு திட்டுவேன் நான்.
ஓகே.
அதான் உண்மை. கரெக்டு தானே சார்?
கரெக்டாக.
ஒன்றுமே பிளாஸ்டிக்ல எல்லாம் இத்தே போச்சு. நானும் நானாத்தோட கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன். நிறைய வண்டி ஒன்று மேலே குப்பை மாதிரி ஆயிடுச்சு.
என்னதுக்கு 1.25 லட்ச ரூபா கொடுத்து எதுக்கு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் எதுக்கு வாங்க விற்கிறீங்க? ஏன் வாங்கணும் நம்ம? சொல்லுங்க பாப்போம். ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் அப்படி தான், குவாலிட்டியே கிடையாது, குவாலிட்டியே கிடையாது. என்ன மேக் சார் இது? கொம்மாக்கினே இருக்கா?
ஆமாம் சார்.
ஓ, ஸ்டிக்கர் ஓட்டானுங்க.
ம், வோல்ட்டு மட்டும் தான் போட்டிருக்காங்க சார். ஏஹெச் எதுவும் போடல.
எவ்வளோ வோல்ட் போட்டு? 60 70 எங்கே இருக்குது?
60 வோல்ட் இங்கே இருக்கு. நம்மளும் என்எம்சி பேட்டரியே கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாமா?
லித்தியம் அயன் கொடுத்துருவோம். நல்லா நீட்டாக போடுவோம். ஒரு சார்ஜ் எங்கள் பேட்டரி சிடிஜேஎல் பேட்டரி, சிடிஜேஎல் சார்ஜரு.
உங்கள் பேட்ரி உங்கள் பேட்ரி உங்கள் பேட்ரி உங்கள் சார்ஜர். ஓகே. என்ன காசு வருது சார்?
காஸ்ட் பார்க்கலாம் சார்.
பார்த்து சொல்கிறீங்களா? ரைட். அந்த பேட்டரி எடுத்துப்பீங்களா?
ஆ, எடுத்துக்கிறோம் சார், எடுத்துக்கிறோம்.
எடுத்துப்பீங்க. அப்போ பழைய பேட்டரி போட்டு காயலாங்கல்ல போட்டால் ஒன்றும் தேராது, இவர்கிட்ட கொடுத்தா ஏதாவது தேரும். என்ன சொல்கிறீங்க?
எஸ் சார். எதை பார்த்து எங்களால் சர்வீஸ் பண்ண முடிஞ்சால் சர்வீஸ் பண்ணி தரோம் சார்.
அதையும் பண்ணி கொடுத்துருங்களா எனக்கு?
அதான் பார்த்துக்கிறோம்.
அதனாச்சும் நான் என்ன பண்ணிட்டோம், ஏதோ எனர்ஜி சொல்றது யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
என்ன வண்டி? எஸ் சார்.
மற்றபடி திருப்பி வண்டியெல்லாம் போடக்கூடாது சார், கரெக்டு தானே?
வண்டியில் போடலாம் போடலாம் போடலாம்.
போடலாமா?
அதுக்கான கேரண்டி தரோம். எவ்வளோ என்ன இருக்குன்னு ஃபீட்பேக்கு வித் ரிப்போர்ட்டோடு நாங்கள் தரோம் சார்.
ஓகே,
என்ன இருக்குது, எவ்வளோ ஓடும், என்ன மைலேஜ் வரும்ன்றும் சொல்கிறோம் நாங்கள் சொல்கிறோம்.
அதையும் சொல்லிவிடுங்க. அதை பேட்டரி அனலைசர் சொல்லிவிடும்.
Yes sir.
Correct தானே சார்?
ஆமாங்க
சூப்பர், ரைட், சூப்பர். அப்படி பார்க்கும்பொழுது 190 வித்து லென்த்து
190 சார். இப்படி பார்த்தா 180 தான் ஆக்சுவலாக. ஆமாம் சார், 180 தான்.
180 தான். 190 வரைக்கும் அடிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா அந்த கிளியரன்ஸ் இருக்குல்ல ரைட் ஹேண்ட் சைடில்.
ஆ ஆ ஆ ஆ எடுத்துக்கலாம் சார்.
ஓகே, ஹைட்டு பாருங்கள்.
ரைட்டு வந்து
ஏன்னா அது இந்த போல்டு இது உட்காரணும் இல்லை, போட்டு சீட் பண்ணுறோம்ல நம்ம, அதுதான் கிளாம்ப் தான் மேக்ஸிமம் ஹைட்டு.
ம் ம்
பேட்டரி எடுத்துகிட்டு அப்போது 60 40 போட்டு கொடுக்குறான்னு கரெக்ட்.
போட்டு.
60 வோல்ட்டு 40 ஆச்சு.
Yes sir.
என்ன மைலேஜ் போகும்?
60 40 உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர் போகும் சார்.
ஆ போவா?
120 கிலோமீட்டர் தாராளமாக போகும் சார்.
சரி, எனக்கு 80 போனால் போகிறோம் சார், போகும்ல.
போகும் சார்.
அதான், ஏன்னா நம்ம சார் இத்தனை வருஷம் சார் யாருமே இவ்வளோ வருஷம் இவ்வளோ ஜாக்கிரதையாக அதெல்லாம் வண்டியை பார்த்துக்கவே மாட்டாங்க. எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஆ சார்.
ஓட்டமும் கம்மி தான், புரியுது.
ஓகே.
அதே நேரத்தில் சார்ஜ் டிஸ்சார்ஜிங் நடக்கணும். அது நடக்காமல் இருக்கிறதால தான் நிறைய இடத்துல விட்டுறதால தான் பிரச்சனை, இஷ்யூவே.
இஷ்யூ. ஆமாங்க சார்.
அப்பப்போ நானும் பார்த்து பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன மாதிரியே பத்திரமா எல்லாம் மெயின்டைன் பண்ணால் உண்மையிலே எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாதிரி ஒரு ப்ராஃபிட்டபுளான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. சில பேர் தப்பு பண்ணுறதுனால பல பேர் இதில் பாதிக்கப்படுறாங்க. அதான் உண்மையான விஷயம். அதான் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுறதுல, ஏஹெச் ஒரு சீரியஸே இல்லாமல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதால தான் பிரச்சனை.
Yes sir. எவ்வளோ இருக்குது சார். எங்கள் கம்பெனியில் நாங்கள் சர்வீஸ் பேட்டரி பார்த்துட்ருக்கோம்.
ஆ ஆ
அதர் பிராண்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 60 வோல்ட் 40 ஏஹெச்னு சொல்கிறாங்கன்னா அது உள்ளே பார்த்தீங்கன்னா 60 வோல்ட்டு 37 ஏஹெச் தான் இருக்குது.
சொல்கிறாங்க. ஒரு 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 சீரியஸே இருக்காது.
அதில் ஒரு சீரியஸாக இருக்கிறதில்ல. அதில் செல் ஹோல்டர் இல்லாமலாம் அசம்பிள் பண்ணுறாங்க. கேர்லெஸ்ஸாக இருக்குது. அந்த கேபிள்லாம் ரூட்டிங் கரெக்டாக போகிறதில்ல. அது பார்த்தோம்.
செல் ஹோல்டர் இல்லாமலையா?
ஆமாம், செல் ஹோல்டர் இல்லாமல் பேக் பண்ணியிருக்காங்க.
ஓ, அந்த ரேப்பர் மட்டும் வச்சு, பிளாஸ்டிக் ரேப்பரை வச்சு.
ஆமாம், அப்புறம் வச்சு பண்ணுறாங்க. அதுக்கான ஃபோட்டோஸ் எங்களோட இருக்குது. நாங்கள் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு வந்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு வரும்போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் சார். காமிக்கிறோம் என்னென்ன சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ நிறைய பேர் பண்ணுறாங்க பஸ்.
ஆமாம், அந்த
அதனால தான் நான் வந்து கேட்குறீங்களே சார், நல்ல ஒரு இது சொல்லுங்கள், பேட்டரி போயிடுச்சு சொல்லுங்கள், பேட்டரி நோட சொல்லுங்கள் வாங்கணும்னு. நான் யாருக்கா சொல்லிருக்கேனா? நான் இங்கே போங்க, இந்த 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 நிறுவனத்தை போய் வாங்குங்க, நான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன். நான் இப்போ எனக்காக வாங்க போகிறேன், பார்த்து பார்த்து தேடி இவர் பிடிச்சிருக்கேன் நான். இவர் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த பியூர் ஜென் மூலியமாக வந்து அங்கே சென்னையில் வந்து அவர் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் வேற ஒரு வேலையை டீலர் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்து இந்த திருவண்ணாமலை வந்து இருந்தார். ஃபோன் பண்ணார், சார் வாங்க சார் எனக்கு கூட மாதிரி பிரச்சனை இருக்குது வந்து பார்க்கலாம் கேட்டதுக்கு வந்து நீட்டாக வந்து பார்த்து கொடுத்தாரு. ஸோ வந்து இவர் ஃபேக்ட்ரிக்கு ஒரு நாள் போனேன்னா அது தனியாக பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து இவர் பேட்டரி கொடுத்து கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நான் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ சொல்லிட்டு உங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன். சரியா பஸ்ஸு? கரெக்டாக தானே சார்? ஆமாம் சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
உங்கள் பேட்டரிக்கான வாரண்டி எப்படி சொல்லுங்கள்.
3 இயர்ஸ் சார். நாங்கள் 3 இயர்ஸ் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டான்னு சொல்கிறாங்க.
ஓகே.
பட் ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது.
ம் ம்
அது என்ன இஷ்யூஸ் போயிருக்கோ, ஸ்பேர்ஸ் எதாவது போயிருந்தால் என்ன பண்ண முடியுமோ அந்த வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம் சார். அதுக்கு ஆமாங்க சார்.
அந்த ஒரு செல்லுக்கு மட்டும்
என்ன செல்லோ இல்லை என்ன இஷ்யூ இருந்தாலும் அது அந்த பேட்டரி நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
சர்வீஸ் பண்ணி கொடுக்குறீங்க, அதுதான் மெயின்.
ஆமாங்க சார். ஏன்னா எல்லாருமே வார்த்தையை விட்டுறாங்க ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லிட்டு. ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்க முடியாது யாராலையும்.
ஆ ஆ
அப்படியே கொடுத்தாலும் நாங்களும் சொல்லியிருக்கோம், அதர் பிராண்டு ஒன்று சொல்லியிருக்காங்க ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லிட்டு.
லாஸ் ஆகும்
அப்போ அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 30 ஏஜ் பேட்டரிக்கு மறுபடியும் 1 இயர் 1.5 இயர்ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ள 17 AH 20 AH தான் இருக்குது.
இருக்கு,
ஆனால் லேபிள் மட்டும் 30 AHன்னு போட்டு கொடுக்குறாங்க. பட் அது வந்து கண்டிப்பாக மக்களை ஏமாத்துற மாதிரி தான் இருக்குது.
கொடுக்குறாங்க,
மக்கள் அந்த மாதிரி எல்லாருமே மற்ற எங்கள் பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த ஏமாத்துறதுனால மக்களுக்கு யாருக்கும் அந்த தாட் வர மாட்டேங்குது, ஈவி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
புதுசு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்பி போகிறாங்க.
ஆமாம், நம்பி கொடுக்குறாங்க அப்படின்றது.
இவ்வளோ கம்மி விலையில கொடுக்குறாங்க.
ஆனால் அது அந்த மாதிரி கிடையாது சார். அது என்ன இருக்கோ அதை நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அது ஒன்று கரெக்டாக வாக்குறுதி பார்த்துங்க. பஸ் ஒரு காலத்து எப்படி இந்த 10 வோல்ட் ஸ்டெபிளைசர் போட்டு சீட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி போட்டு உடச்சி வெளிப்படுத்துகிறேன் நான்.
கண்டிப்பாக சார்.
அது மாதிரி இது ஒரு நாள் வெளிப்படுத்துகிற காலம் வரும். அப்போ பெரிய பெரிய ஜாம் வாங்கலாம், நீங்களாம் அழிஞ்சே போவீங்க. ஏன்னா நீங்கள் அழிப்பீங்க, அது தெரியும். ஆல்ரெடி நீங்கள் அழிச்சுன்னு தான் இருக்கீங்க, என்ன ஓட ஓட விட்டுன்னு தான் இருக்கீங்க, என்ன கேட்க மாட்டேன்னு. நான் விட மாட்டேன். ஆனாலும் அதில் எப்படி நான் வந்து கண்டுபிடிச்சி சொன்னால் அதே மாதிரி இதுலேயும் நான் பல பேரை நான் வந்து ஓட விடுவேன், கண்டிப்பாக ஓட விடுவேன். ஆனால் உஷாராக இப்போயும் ஒழுங்காக நீங்கள் உங்களுடைய ஏஹெச்சை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, ஒழுங்கு மாதிரி திருத்திங்க, அதை சொல்லுவேன் நான். இதான் கடைசி வாய்ப்பு உங்களுக்கு நான் வான் பண்ணுறது. அன்றைக்கி கொமாக்கிலேருந்து பேட்டரி கேட்டு எடுத்துன்னு போனாங்கல்ல, பேட்டரி கொடுத்து விட்டார். கொரியர் ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்துட்டேன் போயிட்டு நான். அப்பாடா, நீட்டாக வந்து பார்சல் சர்வீஸ் போட்டு கொடுத்துட்டாப்புல. புது பேட்டரி, அந்த பேட்டரி தேராதுன்னு சொல்லிட்டாங்க. சொன்னால் புது பேட்டரி அனுப்பிச்சாங்க. நம்மளே பார்த்து ஃபிட் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படின்னா நியர்பை மெக்கானிட்டை கொடுத்து ஃபிட் பண்ணிக்க வேண்டியதுதான். 60 வோல்ட்டு 30 AH, 30 40 AH தரேன்னாங்க. அந்த சைஸ் பத்தலை, ஸோ அதனால் 30 AH கொடுத்துருக்காங்க. 85 கிலோமீட்டர் மைலேஜ் போகணும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். அதில் பிரித்தோடனே சிடிஜி தான் பில் ஒன்று கொடுத்து விட்டாரு. டேட் போட்டிருக்கு பாருங்கள். ஓகே, அருமை. 60 volt 30 Ah battery. Charger இது அருமை. தனியாக சார்ஜர் கொடுத்து விட்டாங்க. இல்லை பேட்ரி தனியாக சேஃபாக பபிள்ஸ்லாம் போட்டு சேஃபாக கொடுத்து விட்ருக்காரு. எடுத்துடலாம். அப்படியே அப்புறம் க்ளீன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பேட்ரி நானே மாட்டிடலாம். அது பெரிய கம்ப சூத்திரமா அது. நெட்டெல்லாம் கேட்டி உள்ளே தான் போட்டுக்குது. பிரேக்கர் ஆஃபில் தாங்குது. அப்படியே தூக்கிட்டாக்க இதை அப்படியே தூக்கிட்டாக்க உள்ளே இருக்கும் போது பேட்ரி கரெக்டாக தானே பஸ்ஸு?
நியர்பையாக திருவண்ணாமலை கூட எஸ்ஆர் மோட்டார்ஸ், இது வந்து ஹீரோவோட டீலர், கரெக்டாக சார்?
மோட்டர்ஸ். ஹீரோ.
ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அதேமாதிரி கொமாக்கி கிட்டையும் சொன்னேன், அவரும் சாயங்காலத்துல பண்ணி தரேன்னாரு. அதுக்குள்ளே இவங்களே முந்திக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து பண்ணி தரணும். ஏன்னா ஒரு டெக்னீஷியன், நான் கை வைக்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது, நான் வச்சிருவேன். இருந்தாலும் ஒரு டெக்னீஷியன் பண்ணாதான் நல்லது. என்னை பார்த்து நீங்களும் பாட்டு ஓட பண்ணிட்டீங்கன்னா ஆச்சுனாக்கா, அதனால தான் டெக்னீஷியன் கூட பண்ணுறேன். சரியா? ரைட். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அருண்.
அருண். ஓகே மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள் மேடம். எப்படி போய்ட்டுருக்கு ஹீரோ? எப்படி போய்ட்டுருக்கு? கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்கா?
இல்லை.
இல்லை, இருந்தாலும் அட்டன் பண்ணி கொடுத்துருங்க. சரிங்களா? ரைட்டு. பஸ் ரொம்ப வருஷமாக இருக்காங்க அவங்க. திருவண்ணாமலையில் 13 வருஷமாக இருக்காங்க. ஏன்னா இவங்க அவங்க பெரிய ஒருத்தர் இருப்பார், அவர் ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பேசி நல்லா ஹேண்டில் பண்ணுவார் கிளைண்ட்ஸை. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப வருஷமாக இருக்கு. அப்பாவா அவர். வெரி குட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ரொம்ப வருஷமாக இருக்கவங்க கரெக்டாக பொறுப்பு உணர்ந்து பண்ணுறாங்க. என்னென்ன மளிகை கடை வச்சுருக்கோம், மூட்டை தூக்குறோம், என்னப்பா பண்ணுறது? டீலர்ஷிப் கொடுத்தா என்னப்பா பண்ணுறது? ஆ போட்டிங்களா?
ம், இதில் போடலாம்ல?
போடுங்க, இதுலேயே போடுங்க. அது எப்போ ஆன் பண்ணி, அது எப்போ?
ஓ, அதுலேயே இது
ஆமாம், அது ஓகே, கான்ஃபிக் பண்ணோம்ல.
சுவிட்ச் எதுவும் இல்லையா?
ஆன் பண்ணுங்க, பார்த்து சுவிட்ச் ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
இது இதுவா? ஓகே.
எங்கே இருக்குது ஆம்ஸ்? வந்து அந்த பக்கம் உள்ளது ஏசி ஆம்ஸா டிசி ஆம்ஸா?
எது சார்?
3.7 ஏறுது.
இதுங்களா?
ஆ, அது ஏசி ஆம்ஸா டிசி ஆம்ஸ் தான்.
இது ஆம் சார். இது டிசி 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 ஆம் சார். இது வரைக்கும் தான் ஏசி உங்களுக்கு.
61 வோல்ட்டு.
இதுக்கப்புறம் வரும்போது டிசி.
ஆமாம், ஒரு டிசி தான். டிஸ்பிளே தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
Okay, super. இதுக்கு மட்டும் என்ன சார் பண்ணலாம்? ஏதாவது
ரப்பர் கேப், ரப்பரில் ஏதாச்சும் ஆ
நான் அதை பார்க்கட்டா? உள்ளக்கா பார்க்கட்டா? நான் பார்த்துறேன். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆச்சு சார்ஜ் போட்டு. 87% ஆயிருக்கு. 6.2 ஆம்ஸில் சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. வண்டி வந்து கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். 5206. ஓகே, 5206 கிலோமீட்டர். ஓகே, வண்டி வந்து ஓட்டி பார்க்கட்டுமா? ஒரு ரவுண்ட் ஓட்டணுமா?
தாராளமாக ஓட்டி பார்த்துட்டு வாங்க சார்.
ஆனால் அழுக்கா இருக்குங்கப்பா, க்ளீன் பண்ணி தர மாட்டேன்னு சொல்கிறீங்க.
தர மாட்டேன்லாம் சொல்லல சார், பண்ணி தரோம் சார்.
ஆ, தரேன்னு சொல்கிறீங்களா? காசுலாம் வாங்கக்கூடாது எனக்கு.
ஆ சரி சார், வாங்க சார், பண்ணி தரேன் சார், வாங்க சார்.
ஒரு வாட்டர் வாஷ் தானே. ஈவியில் இருக்காங்க, எவ்வளோ பண்ணியிருக்கேன், இது கூட செய்யக்கூடாது எனக்கு.
செஞ்சு தரேன், செஞ்சு தரேன் சார், வாங்க வாங்க சார்.
ஆ, போய் குளிப்பாட்டி விடுங்க, நானுமே குளிச்சு ரொம்ப நாளாச்சு
ஆ
சார். உண்மையிலே சொல்கிறேன், வண்டி நல்ல வண்டி. ஓகேவா? பேட்ரி தான் பிரச்சனை ஆச்சு, பேட்ரி மாற்றியாச்சு. அதனால் இந்த வண்டி வந்து கொடுக்க மனசே இல்லை எனக்கு. மாற்றி மாற்றி இந்த வண்டி அந்த வண்டி மாற்றி மாற்றி எடுத்து ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிஎம்சி இருக்குது பஸ்ஸு, பேட்ரி மாற்றணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ இந்த சிடிஜியோட பேட்ரி மாற்றிருக்கேன். ஒரு மாதம் போகணும். ஒரு மாதம் போனோம்னா எப்படி இருக்குன்னு டெய்லி எடுத்து ஓட்டுறேன். எப்படி பிஎம்சிக்கு போட்டோம்னா அது மாதிரி எப்படி பார்த்துட்டு நல்லா இருக்கும் பட்சத்தில், சரின்னு இருக்கும் பட்சத்தில் சார்ஜ் டிச்சார்ஜ்லாம் கரெக்டாக சொல்கிற மாதிரி ஏதாவது கொடுக்குது. 60 வோல்ட்டு 38 சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா 85 கிலோமீட்டர் மேலே சொல்கிறாங்க. எனக்கு 85லாம் வேணாம், ஒரு 60 கொடுக்கட்டும்பா. தத்திர பைசா 60 கொடுத்தா போருமா, 50 கொடுத்தா போருமா எனக்கு நான் ஓட்டுற ஓட்டுக்கு. என்ன சொல்கிறீங்க? கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக ஃபேக்ட்ரி போய் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஃபேக்ட்ரி போனால் தான் எனக்கு நம்பிக்கை வரும்.
கிட்டத்தட்ட 5206 கிலோமீட்டரில் வண்டி எடுத்தேன். இப்போ இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்தா வந்து 5464 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 258 260 கிலோமீட்டர் நான் வந்து வண்டியை ஓட்டி பார்த்தா அந்த ரிவ்யூ நான் போடுறேன். ஓகேவா? ஸோ இந்த சிடிஜி பேட்டரிக்கு பார்த்தா அவங்க தனியாக ஒரு ஆப் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப் மூலியமாக வந்து ப்ளூடூத் மூலமாக கனெக்டிவிட்டி பண்ணி ஸோ பேட்டரியோட ஸ்டேட்டஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த சிடிஜி பேட்டரியில் பார்த்தா வந்து ஜிபிஎஸ் எனேபிள்டும் வருது. ஸோ அதுக்கு நம்ம வந்து அவங்க நம்மளுக்கு அக்சஸ் கொடுத்துறாங்க. வண்டி எங்கே இருக்குது, பேட்டரி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ட்ராக் பண்ணிக்க முடியும். எங்கேருந்து என்ன ஸ்பீடில் போயிருக்கு, இப்போ எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் உட்பட எல்லாமே அது காட்டி கொடுத்துரும். இது எல்லாமே எங்கிட்ட அவங்க சொன்னது தான். ஓகேவா? இதெல்லாம் வந்து வித் ப்ரூஃபோட வேணும்னா நான் நேரில் போய் ஃபேக்ட்ரி போய் பார்த்து என்னுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன் நான். ஓகேவா? ஸோ நான் ஃபைனலாக பார்த்தா இந்த 60 வோல்ட்டு 30 Ah battery பார்த்தா 31,800, 32,000 சொன்னாங்க. என்ன சார் அதுக்கப்புறம் நான் பண்ணேன், சரி நான் அவங்க komaki ஒரு சார்ஜர் நல்லா தான் இருக்குது. இந்த சார்ஜர் வந்து தெரியுதுங்களா, இந்த சார்ஜர் வந்து நல்லா தான் இருக்குது, போடலாம். பட் இருந்தாலும் எனக்கு என்ன ஆசைனா இதில் வந்து பார்த்தா ஆம்ஸ் எல்லாம் காட்டுறது இல்லை. சரி வந்து இந்த ஆம்ஸ் எல்லாம் காட்டுறதுனால சரி இது வாங்கிடலாம் சரி கேட்டப்போ அது வந்து 3200 சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க சொன்னாங்க, நான் அந்த ரேட் நான் கொடுக்கல. நான் அப்புறம் எனக்கு டீலர் பைசா கொடுக்கணும், ஏன்னா நான் வந்து வீடியோலாம் போடுவேன், நான் எனக்கு இங்கே டீலர் பைசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எனக்கு என்ன பண்ணாங்க, ஒரு டீலர் பைசு கொடுத்து விட்ருக்காங்க. பேட்ரி பார்த்தா கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு 3500 நான் கிட்ட எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி சார்ஜர்லேயும் பார்த்தா எனக்கு 500லேருந்து 600 இருக்கும், எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. பட் இதில் அவங்க கொடுப்பாங்க கேட்டால் தெரியாது, நீங்களும் வீடியோ போட்டால் கொடுப்பாங்க, கரெக்டு தானே? புரிஞ்சிக்க வேண்டியதான் சொல்லுறதுல வேலை மாட்டோம். சரியா? சரிப்பா சார், ரேட்டை சொல்லிட்டேன் நான். வாங்கணும்னு நினச்சா கீழே நம்பர் இருக்குது. நீங்கள் பேட்டரியோட வாரண்ட்டி மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தான் பார்த்து கேர்ஃபுல்லாக சொல்லணும். அவர் சொல்லிருக்காரு பேட்டரி வந்து சர்வீசபிள் தான், ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு 3 இயர்ஸ்க்கு. ஸோ அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். சரி, இதை பார்த்துட்டு நிறைய பேர் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்பீங்க. நான் நல்ல விஷயந்தான், கேர்ஃபுல்லாக பார்த்து ஜாக்கிரதையாக டீல் பண்ணிக்கோங்க. ஒரு e loader video ஒன்று போட்டேன். ஸோ அந்த கார்கோ பிரைம்டு வீடியோ. ஸோ அவங்களுக்கும் அந்த பேட்டரி தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே லோக்கலில் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இங்கே திருவண்ணாமலையில் வந்து எஸ்ஆருக்கும் பார்த்தோன்னா அவங்க தான் பேட்டரி கொடுக்குறாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல தமிழ்நாடு முழுக்க போய் இவங்க மார்க்கெட்டிங் டேரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களும் ரொம்ப வருஷமாக இருக்காங்க எஸ்ஆரில். அவங்களாமே நம்பிக்கையாக நம்பி வாங்குறாங்கன்னா கம்ப்ளைண்ட் இல்லைன்னு தான் அர்த்தம்.
நாங்கள் சிடிஜிக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். நிறைய நாலேஜ் கெயின் பண்ணோம்.
ஆ, எங்கே ஓசூர்லையா?
அவங்க ஓசூரில் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ
நல்ல நாலேஜ் நிறைய. கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் நாங்கள் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக இதையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எங்களுக்கு. ஈச் அண்ட் எவ்ரி செல்ஸ் எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க, ஈச் அண்ட் எவ்ரி மெஷினரி என்ன, அவங்க எப்படி இம்போர்ட் பண்ணாங்க, எப்படி அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, ஒரு செல்ஸ் வேல்யூ என்ன, அதை எப்படி அவங்க செப்பரேட் பண்ணுறாங்க.
ஓஹோ ஹோ ஹோ. ஆ ஆ,
அதாவது இப்போ ஒரு சில பேட்டரினா லைஃப் பார்ப்பாங்க, இம்பேலன்சிங் ஆகாமல் இருக்கிறது அவங்க கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக கொடுக்குறாங்க.
லைஃப் பார்ப்பாங்க, லைஃப் பார்ப்பாங்க. ஆமாம் ஆமாம். ம்.
அதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அவங்ககிட்ட ரொம்ப நாலேஜ் நல்லா நாலேஜ் நல்லா கெயின் பண்ண அவங்க.
இன்ஃபர்மேஷன் நாலேஜ் அப்போ உங்களுக்கு நான் அப்போ நானும் எனக்கு நாலேஜ் இன்னும் கெயின் பண்ண வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக.
அவங்க ஓனர்கிட்ட சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி வீடியோ கூட எடுத்து கொஞ்சம் காசு கீசு கொடுத்தா நான் அடுத்து ஏதாவது பண்ணுவேன்.
ம். <laughs> சரி.
ஏன்னா என் நானும் வளரணும் இல்லைப்பா.
ஆ ஆ கரெக்டு தான், கரெக்டு தான். ஆ
ஆனால் நீ ஒரு பக்கம் வீண் பண்ண வீக்கம் கரெக்டாக நான் வளர்ந்தாதான் வந்து புஸ்தியான ஆள்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
கரெக்டு தானே?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
பேட்ரி மாதிரி கரெக்டு தானே சார்?
ஆமாம் ஆமாம். ம், கரெக்டு தான்.
ரூபாமல் பார்த்துக்குங்க, வெடிக்காமல் பார்த்துங்க, வேற ஒன்றும் சொல்ல நான்.
<laughs> வெடிக்காது இல்லை. எங்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 32 33 பேட்டரி வாங்கி போட்டிருக்கோம் கஸ்டமருக்கு.
ஆ ஆ
இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொன்னதில்லை அந்த பேட்டரியில்.
ஆ
32, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல நம்பரு, அரௌண்டு 30 பேட்டரிஸ் நாங்கள் வந்து இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து அதர் தென் புது வண்டி இல்லாமல் ஹீரோவோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்குமே பழைய பேட்டரி எதாவது மாற்றுறவங்களுக்கும் போட்டு கொடுத்துருக்குறோம்.
புரியுது. ஆ ஆ ஆ வாரண்டி பீரியட் முடிஞ்சு.
வாரண்டி பீரியட் முடிஞ்சு போட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ
எந்த கஸ்டமருமே எங்களுக்கு பேட் ஃபீட்பேக் வந்ததே இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க.
நானும் நல்லா இருக்கிறேன் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க.
நல்லா நல்லா தான் சொல்லுவேன்.
நல்லா தான் இருக்கும். அதுக்காக உங்களுக்கு கவலைப்பட வேணாம் அதை பற்றி.
அப்போ இருக்கணுமாப்பா? இருந்தா ரைட்டுப்பா. எவ்வளோ காசா பணமா?
எனக்கு அதை விட பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து குயிக் ரெஸ்பான்ஸ் இருக்குது அவங்ககிட்ட.
ம் ம் ம்
என்ன சொன்னாலுமே ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு கரெக்டாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த டைமுக்கு வேணும்னா அந்த டைமுக்கு பண்ணுறாங்க. இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை.
சர்வீஸ்
எனக்கு அது வந்து உண்மையாலுமே ஐ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு அந்த விஷயத்தில்.
ஹானஸ்ட்டாக இருந்தால் எல்லோரும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதுதான் தொழில்னு ஆகிப்போச்சு.
ஆனஸ்ட்டாக இருந்தால். ஆ, கண்டிப்பாக.
நம்மளும் மாற்றி மாற்றி வந்து மாறு வேஷம் போடுறதுக்கோ, என்ன மாதிரி தொப்பி இது ஒரு பேசுறது, தொப்பி கேட்டு வேறு மாதிரி பேசுறது, காசு கொடுத்தா மாதிரி பேசுறது, இல்லைன்னா ஒரு மாதிரி பேசுறது.
ம் ம். ஆ. இல்லை இல்லை.
இல்லைப்பா, நானே சொல்லியிருந்தேன்ல, என்ன பற்றி தெரியாது, என்னை பற்றி நான் ரொம்ப நல்லா நினச்சிக்கிறாங்க எல்லாருமே.
ம் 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 ம்
அப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் பேசாமல் இதுதான் தொழில்னு இது ஒரு வியாபாரம்னு ஆகிப்போச்சு, தொழில்னு ஆகிப்போச்சு, டீலர்ஷிப்னு ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ இந்த மேடமோட அப்பாலாம் பார்த்தா வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட வயசே கிட்டத்தட்ட ஒரு 68 இருக்கும், 70 ஆகுது.
70 ஆக போகுது.
கிட்டத்தட்ட அவர் பார்த்தா 35 வருஷமா இதான் பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
ஒவ்வொரு ஊர்லையும் இது மாதிரி பழந்துன்னு கொட்டை போட்டவங்க நிறைய பேர் நேர்மையாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
எவனோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறதுனால கெட்ட பேர்னால எவனோ ஒருத்தன் வந்து பேட்டரி வந்து மாற்றி விட்டுறதுனால மொத்த பேரும் கெட்ட பேர் ஆகுது இல்லை.
ம்
அதெல்லாம் இல்லாமல் அவங்களுக்கும் டீலருக்கும் வாழ்க்கை இருக்குது. இப்போ நீங்கள் டெக்னீஷியன், சர்வீஸ் டெக்னீஷியன் இருக்கீங்க, உங்களுக்கும் குடும்பம் வரப்போகுது, கரெக்டுங்களா இருக்கும்.
ம் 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 ம்.
பார்த்துங்க, வேற ஒன்றும் சொல்லலை.
ஓகே.
மாற்றி மாற்றி பேசுறதுக்கு விட்டுட்டு நான் சொல்கிறேன், கொஞ்சம் நேர்மையாக நடந்தீங்கன்னா கரெக்டாக பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்குது.
ம்.
கரெக்டாக சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட். பார்த்து போ நான் சார், நான் வந்து பொறுப்போடு நான் எனக்கு என்ன தேவைன்றதை பார்த்து பொறுப்பை உணர்ந்து நான் அந்த வீடியோ போடுறேன்.
ம் ம்
அதே மாதிரி எல்லாருமே பொறுப்பு உணர்ந்து டீலர்ஸ் எல்லாமே ஆக்டிவாக செயல்பட்டு பேட்டரி மேனுஃபேக்சரர்ஸ் ஆகட்டும், இவி மேனுஃபேக்சரர்ஸ் ஆகட்டும், ஒருத்தருடைய உயிர் சம்மந்தப்பட்டது, லைஃப் சம்மந்தப்பட்டது அப்படின்ற வாழ்க்கை சம்மந்தப்பட்டது புரிஞ்சு நடந்தோன்னா சார்.
ம் ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ம்.
கரெக்டாக சார்?
கரெக்டாக சார்.
பஸ்ஸு நல்லா இருந்தால் தான் இந்த வீடியோ வெளியே வரும். நல்லா இல்லைனா சத்தியமாக நான் போட மாட்டேன், பேட்டரி கொடுத்துருவேன் நான். என் பேட்டரி போனால் கூட பரவாயில்ல, நடுத்தில் கொண்டு காலங்களை போட்டு போடுவேன் வண்டி நான்.
இல்லை, அந்த அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையாதுன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஏற்கனவே ஆமையான சந்தோஷம்பா. ஓகே, பார்க்கலாம் பஸ்.
கண்டிப்பாக அமையாது.
சி வேறு ரைட் ரைட்.